கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, நீர்க்காலங்களின் ஓரமாய் நடப்பட்டு உங்கள் காலத்தில் உங்கள் கனியை கொடுத்து இலை உதிராக இருக்கிற மரத்தை போல் நீங்கள் இருப்பீர்கள், நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் சொல்லிட்டு. ஆமாங்க, இன்றைக்கும் ஒருவேளை நீங்க எல்லாமே நொடிஞ்சு போச்சு, என்னால எதுவுமே செய்ய முடியல, என்னுடைய உடம்பு எனக்கு என்னோட பேச்சை கேட்க மாட்டேங்குது, என்னோட வியாபாரம் நஷ்டத்துல போயிடுச்சு, எனக்கு ப்ரமோஷன் வரல, எனக்கு இன்னும் திருமணம் ஆகல, அந்த மாதிரி பலவிதமான ப்ரெஷர்ல போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த வசனத்தை உங்க இருதயத்துல கை வைத்து டெய்லி சொல்லி பாருங்க. நான் ஒரு நாளும் நொடிந்து போக மாட்டேன், நான் ஒரு நாளும் நஷ்டத்தில் போக மாட்டேன், என்னுடைய காலத்துல என்னுடைய கனியை கண்டிப்பாக கொடுப்பேன், இலையுதிராக இருக்கிற மரத்தை போல என்னுடைய ஜீவியம் இருக்கும், நான் கை வைக்கிற எல்லாமே வாய்க்கும், நான் எங்கு சென்றாலும் அந்த இடம் ஆசீர்வதிக்கப்பட்ட இடமா இருக்கும், என் வாழ்க்கையில நானும் என் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருப்போம். உங்க வாயினால நீங்க அறிக்கை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பா நான் சொல்றேங்க, உங்க வாயின் வார்த்தைகளுக்கு வல்லமை இருக்கு. ஏன்னா பிதாவாகிய தேவன் வார்த்தையினால் இந்த பூமியை சிருஷ்டித்தார், வார்த்தையினால் இந்த சகல உலகத்தையும் சிருஷ்டித்தார், வார்த்தையினால நம்ம எல்லாம் பிறக்கப்பட்டவங்க. அதனால நம்ம வார்த்தைக்கு வல்லமை ஜாஸ்தியாவே இருக்கு. நீங்க ஒருவரை பார்த்து ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசும்போது அது அப்படியே உங்க குடும்பத்துக்கும் பலிக்கும். ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேச ஆரம்பிங்க. உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக மாறுவதை நீங்க உங்க கண்களாக பார்ப்பீர்கள். God bless you.